வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா பல்லடம் பல்லடம் டு அவினாசி ரோடு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழக்கடைக்கு வந்து ஒரு செட்டு போட்டு கொடுத்துட்ருக்கோம். அந்த செட்டினுடைய டோட்டல் பேமெண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு எண்பதாயிரரூவா வந்திருக்கு. பதினாறுக்கு ஐம்பத்தடி ஐம்பத்தி ரெண்டு அடி செட்டு போட்டு கொடுத்துருக்கோம். லோ காஸ்ட்டில் இது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம நிறைய இடத்துல பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர், திருப்பூர், இந்த அன்னூர், புளியம்பட்டி இந்த சைட்லலாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கோழி பண்ணைக்கு நாங்கள் செட்டு போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ லோ பட்ஜெட்டில் காஸ்ட்டு கம்மியாக நம்ம எல்லாத்தோட பெஸ்ட்டாக ஒரு பெஸ்ட் அமௌண்ட்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இதை பாருங்கள். ஏன்னா இது வந்து ஒரு சாஸ்திரப்படி தான் நம்ம வாஸ்துப்படி பார்த்து அந்த அதுக்கான என்ன பண்ணுமோ அதை வச்சு தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸோ ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா நம்ம சிமெண்ட் தூண் நிறுத்தி அப்படியே பார்த்திங்கன்னா சவுக்கு போட்டு தான் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். செட்டு நீட்டாக இருக்கும். நம்ம வேலையும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தெளிவாக இருக்கும். ஒர்க்கிங் பார்த்திங்கன்னா ஒரு டூ டேஸில் முடிச்சு கொடுப்போம். இது பல்லடத்துல வந்து அந்த திருப்பூர் மாவட்டத்தில் இந்த இது இந்த செட்டு போட்டு கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இது போட்டு நாங்கள் ஒன் மந்த் ஆச்சு. ஆனால் வீடியோ போடுறதுக்கு லேட்டானதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. கீற்று போட்டு அதுக்கு மேலே தாரம் தாரம் போட்டு அப்படியே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரன்னிங் ஆகிட்டுருக்கு. இந்த பழக்கடை தான் இதனுடைய பழக்கடைக்காக இது பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கோழி பண்ணை செட்டு வேணுனாலும் கோழி பண்ணைக்கு நம்ம போட்டு கொடுக்கலாம். லோ காஸ்ட்டில் நம்ம எவ்வளோ லோ பட்ஜெட் லோ பட்ஜெட்டில் பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த பேக் சைடு மேலே ஒரு ஈக்குவலாக இருக்கும். இது பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வேலை செஞ்சிட்ருக்காங்க. நம்ம எவ்வளோ குயிக்காக வேலையை முடிக்க முடியுமோ அந்தளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா ஆளுகள்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இதே மாதிரி நம்ம இன்ஜினியரிங் லேபர் செட்டு அதுவும் பண்ணி கொடுக்குறோம். வீட்டுக்கு குடியிருக்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம இது மாதிரி செட்டு போட்டு கீற்று கொட்டகை அமைச்சு அது மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் இயற்கையான ஒரு முறையில் நம்ம செட்டுக்கு போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா பழக்கடைக்கு வந்து நம்ம கீற்று போட்டு தாரம் போட்டால் தான் அந்த பழத்தினுடைய சன்லைட்டுடைய ஹீட்டு வந்து கீழே இறங்காதனால கீற்று போட்டு நம்ம தாரம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா பதினாறுக்கு ஐம்பத்தி ரெண்டு அடி நீளம். இது பாருங்கள், இது வந்து இந்த மெயின் ரோட்லேயே ரோட் பேஸ்லேயே பார்த்து பண்ணி கொடுத்துருக்கோம். கீற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு கீற்று தான் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு செட்டு போட விருப்பம் இருக்கிறவங்க இந்த கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், அதில் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ லோ பட்ஜெட்டில் நாங்கள் செட்டு போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஏன் சங்கீதா எருமை மாடோட கரும்பு பிடிச்ச கூட இவ்வளோ உயரம் வாங்கிட்டு சொல்கிறோம். இந்த செட்டினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா அதனுடைய பதினாறுக்கு ஐம்பத்தி ரெண்டு. இது கோழி செட்டு கொஞ்சம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயிரை போட்டும் போடலாம், மூங்கிலும் போடலாம், இல்லைன்னா இது மாதிரி சவுக்கு போட்டும் போடலாம். அது எதுக்கு லோ பட்ஜெட் காஸ்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து லைஃப் வரும், ஒரு டென் இயர்ஸ்க்காவது அந்த இது வரும். ஸோ அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம இயற்கையாக நம்ம வாழ்கிற மாதிரி நம்மளுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். ஸோ நம்ம வந்து இரும்பில் போட்டு அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு இல்லை, நம்ம நேச்சுரலாக இருந்தோம்னா நம்ம லைஃப் நல்லாயிருக்கும், நம்மளுக்கான தொழிலும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இது அவினாசி டு பல்லடம் ரோட்டில், அவினாசி டு மங்களம் ரோடு, மங்களம் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு fifteen close twenty two kilometre வரும்னு நினைக்கிறேன். அதாவது பல்லடத்துலேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் லெஃப்ட் சைடில் நாங்கள் இது போட்டிருக்கோம். இது ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். இது வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. ஃபினிஷிங் பண்ண ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இது உள்ள ஆள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. தகரம் போட்டு உள்ள லாஸ்ட் டைமாக ஃபினிஷிங் வர டைமிங்கில் போட்டிருக்கு. உள்ளே பாருங்கள் எப்படி சைடெலாம் பாருங்கள் எப்படி நீட்டாக கட்டியிருக்காங்க. ஸோ இது மாதிரி தான் நம்ம கோழி பண்ணைக்கு பண்ணாலும் இது மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன், உங்களுக்கு பாருங்கள். உங்களுக்கு செட்டு ஒவ்வொரு செட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடியா கிடைக்கும். ஸோ செட்டு எப்படி நீட்டாக வேலை செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இந்த லேபர் செட்டு இந்த மாதிரி மொட்டை மாடியிலையும் போட்டு கொடுக்குறோம். இந்த வெயில் ஹீட்டு இறங்குதுன்னா ஸோ மொட்டை மாடியில் லோ பட்ஜெட்டில் அதுவும் பண்ணி கொடுக்குறோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன எவ்வளோக்கு எவ்வளோ செட்டு வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் லோ காஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறோம். அதேமாதிரி நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா மூங்கில், தைலம், சோப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லோ காஸ்ட்டில் பண்ணி பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவினாசியில், திருப்பூர் மாவட்டம் அவினாசியில் குரும்பலைங்கிற இடத்துல, அவினாசி டு சேவூர் ரோட்டில் குரும்பலைங்கிற இடத்துல நம்மளுக்கு கடை இருக்குது. ஸோ நீங்கள் விருப்பம் இருக்கிறது நேர்லேயே வந்து பார்க்கலாம். உங்களுக்கு காஸ்ட்டு கம்மியாக இருக்குது. எல்லா எல்லா கடையை விட நம்மளுக்கு எப்பயுமே பத்து ரூபா இருபது ரூபா கம்மியாக தான் இருக்குது. பூட்டாக இருந்தாலும் சரி, கீத்தாக இருந்தாலும் சரி, தானி, வாசர், தகரம் எல்லாமே வந்து நம்ம ஹோல்சேலாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ஜினியரிங் இன்ஜினியர் இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸோ நீங்களே கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கான ரெகுலராக நீங்கள் செட் இருக்கிறனால ரெகுலராக நாங்கள் போட்டு கொடுக்குறோம். ஸோ லோ பட்ஜெட்டில் எந்த எந்த மெட்டீரியல்ஸ் வச்சு கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் காஸ்ட்டு சேஞ்ச் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கான அடுத்த கோயம்புத்தூரில் நாங்கள் ஒரு செட்டு போட்டிருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம், நீங்கள் பாருங்கள். ஸோ இது பாரு ஃபினிஷிங்கு சைடில் வந்து ஃபினிஷிங் டைமிங்கில் இருக்குது. சைடில் மறை பண்ணிட்டுருவாங்க. ஸோ நம்ம அப்படியே உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செட் எப்படி இருக்குன்னு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ எனிவே வாட்சிங் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிற அனைத்து மக்களுக்கும் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, நீங்கள் இயற்கையை நேசிங்க, இயற்கையாக வாழுங்க. ஸோ இது மாதிரி இயற்கையான ஒரு நேச்சுரல் செட்டில் போட்டு உங்களுக்கான தொழில், வியாபாரம் அல்லது குடியிருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து லோ பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்குறோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.